சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அமர்நாத் பனிலிங்கத்தை பற்றி. ஒவ்வொரு வருஷமும் அமர்நாத் பனிலிங்கம் தரிசனம் செய்ய நிறைய மக்கள் போய்கிட்டே தான் இருக்காங்க. நம்ம வழிபடுற சிவன் கோவில்கள் நம்ம ஊர்லயே பல வருஷங்களை கடந்தும் பல புராணங்களை கடந்தும் நிறைய அதிசயத்தை கொண்டும் இன்னும் அழியாம கம்பீரமா நின்னுட்டு தான் இருக்கு. ஆனா இங்க இருக்கிற கோவில்களை எல்லாம் கடந்து அமர்நாத் பனிலிங்கம் கோவில்ல என்ன அதிசயம் இருக்குன்றத பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அமர்நாத் குகை கோவில் கடல் மட்டத்துல இருந்து 3888 மீட்டர் உயரத்திலையும் ஸ்ரீநகர்ல இருந்து கிட்டத்தட்ட 141 கிலோமீட்டர் தூரத்திலையும் அமைஞ்சிருக்கு. அமர்நாத் குகை கோவில் சுமார் 5000 வருஷத்துக்கு பழமையானதுன்னு புராணத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. அமர்நாத் குகையில தோன்றுற பனிலிங்கம் ஒவ்வொரு வருஷமும் மே மாதத்துல இருந்து ஆகஸ்ட் மாசம் வரைக்கும் உருவாகி அதுக்கப்புறமா இந்த பனிலிங்கம் உருகி மறுபடியும் உருபெறுது. பார்வதி தேவிக்கு வாழ்க்கையோட ரகசியத்தை சிவபெருமான் இந்த குகையில தான் சொன்னாருன்னு புராணங்கள் சொல்லுது. இந்த இடம் 51 சக்தி பீடங்களையும் கொண்டிருக்கு. சிவபெருமான் தட்சனுக்கு மருமகனா இருந்தாரு. ஆனா சிவனை மதிக்காம தன்னோட மருமகனை யாகத்துக்கு கூப்பிடாம யாகத்தை நடத்தினான் தட்சன். இதுக்கு நியாயம் கேட்டு போன தாட்சாயணியையும் தட்சன் மதிக்கல. இதனால கோபம் வந்த தாட்சாயணி யாகம் அழிந்து போகட்டும்னு சாபம் கொடுத்து தட்சன், அதாவது தாட்சாயணியோட அப்பா கொடுத்த உடல் எனக்கு வேண்டான்னு தன்னோட தந்தை நடத்திய யாகத்திலேயே விழுந்து எரிஞ்சு போயிட்டாங்க பார்வதி தேவி. சிவனால படைக்கப்பட்ட வீரபத்திரர் அந்த யாகத்தை அழிச்சிட்டாரு. மனைவியை இழந்த வருத்தத்துல தாட்சாயணியோட உடலை கையில ஏந்தி சிவன் கோர தாண்டவம் ஆடினாரு. சிவபெருமானோட ருத்ர தாண்டவத்தை நிறுத்துறதுக்காக விஷ்ணு தன்னோட சக்கராயுதத்தால தாட்சாயணியோட உடலை 51 துண்டுகளா வெட்டிட்டாரு. சிதறி போன தாட்சாயணியோட உடல் பகுதிகள் 51 சக்தி பீடங்கள் ஆயிடுச்சு. அதுல தாட்சாயணியோட தொண்டை பகுதி விழுந்த இடம் தான் அமர்நாத் குகை கோயில்ன்றது புராண வரலாறு. சிவபெருமானுக்கு இருக்கிற பல கோவில்கள்ல அமர்நாத் கோவில் மட்டும் உலக புகழ் பெற்றதுன்னே சொல்லலாம். இந்த பயணம் தொடங்குற இடத்துல இருந்து குகைக்கு போற வரைக்கும் வழியில நிறைய நிறுத்தங்கள் இருக்கு. அழிவே இல்லாத சிவபெருமானோட ரகசியத்தை பார்வதி தேவி தாங்கிட்ட சொல்லுங்கன்னு சொன்னப்போ இந்த குகையை நோக்கி பயணிக்க தான் சிவனும் முடிவெடுத்தாரு. குகைக்கு போற வழியில அவர் செஞ்ச சில விஷயங்கள் பக்தர்களுக்கு இன்னும் விசேஷமா இருந்துட்டு தான் இருக்கு. அதனால குகைக்கு போற பாதையில இருக்கிற ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு புராண கதையும் இருக்கு. நிறைய பேர் கால்நடையாவோ இல்லைன்னா குதிரைகளோட உதவியோடவோ பனிலிங்கத்தை தரிசனம் பண்ணிட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.